மாணிக்க வாசக சுவாமிகளுடைய திருவெம்பாவை பாடல் பத்து பாதலம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமல போதை முடியும் எல்லா பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் முதல் மின்னோரும் மண்ணும் துதி தாளும் போத உலவா ஒரு தோழன் தொண்டருடன் கோதில் தரசன் கோயில் பினா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரயலார் ஏதவனை பாடும் பரிசெயலோர் எம் பாடலின் பொருள் தீய பண்புகள் இல்லாத குளத்தில் உதித்தவர்களும் கோயில் திருப்பணியை மட்டுமே சொந்தமாக்கி கொண்டவர்களுமான பெண்களை நம் தலைவனாகிய சிவபெருமானின் சொல்வதற்குரிய பெருமையுடைய திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து கீழே இருக்கிறது பல்வேறு மலர்களை அணியும் திருமுடியானது வானத்தின் எல்லைகளை கடந்து எல்லா பொருட்களுக்கும் எல்லையாக இருக்கிறது சக்தியை மேனியில் ஒரு பாகமாக கொண்டதால் அவன் ஒருவன் அல்ல என்பது நிஜமாகிறது வேதங்களும் விண்ணவரும் பூலோகத்தினரும் ஒன்று சேர்ந்து துதித்தாலும் அவன் புகழை பாடி முடிக்க முடியாது யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவன் நண்பன் ஏராளமான பக்தர்களை பெற்றவன் அவனுக்கு ஊறியது அவனது பெயர்தான் என்ன யார் அவனது உறவினர்கள் யார் அவனது பக்கத்து வீட்டுக்காரர்கள் எந்த பொருளால் அவனை பாடி முடிக்க முடியும் என்று சொல்ல தெரியவில்லையே என்று கூறுகிறார் മാണിക്യവാസക മാണിക്കവാസക സമികളം എന്നാടോടെ യശുമേ പോറ്റി എാട്ടവർക്കും ഇറവാ പോറ്റി